திரு செம்மலை அவர்கள் கட்சிக்குள்ள பேசுறது வேற, கட்சி வெளியே பேசுறது வேறன்னு சொல்றார். அப்ப கட்சிக்குள்ள பேசலாங்கிற சொல்றாருல. திரு செங்கோட்டையன் அவர்கள் பேசுனது தப்புன்னு சொல்லல, செங்கோட்டையன் கட்சிக்கு வெளியில பேசுனதான தப்புன்னு சொல்றாரு.
இதுல செங்கோட்டையன் அவர் சொல்றாரு, பொதுக்குழு கூட்டம் தானங்க பொதுக்குழு பேச.
இந்த வந்துடுறேன், அந்த பாயிண்ட் வந்துடுறேன். திரு திண்டுக்கல் சீனிவாசன் கட்சியோட பொருளாளர், நேற்று பேசுற அந்த பிரஸ் மீட் முடிஞ்சா திரு செங்கோட்டையன் பிரஸ் மீட் முடிஞ்சு சொல்றாரு, அதனால செங்கோட்டையன் அப்படி பேசிருக்க கூடாதுங்க அப்படி சொல்லலையே. அவர் சொன்னது பொதுச்செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது கட்டுப்படும் அதானே சொன்னாரு. அப்ப பொதுச்செயலாளர் முடிவு கட்டுப்படுறோன்னு செங்கோட்டையனோட கருத்துல முரண்படுறேன்னு சொல்லலையே. இதே திரு திண்டுக்கல் சீனிவாசன் திருமதி சசிகலாவோட தீவிர ஆதரவாளர் இருந்தவர் தானே. உங்களுக்கு புரியல? அப்ப முரண்பட்ட பார்வைங்கிறது இங்க இல்ல. திரு நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, முன்னாடி அண்ணாமலை ஒரு மாநில தலைவராக இருந்தபோது பிஜேபி ஹைகமாண்டுக்கு இவருக்குமே முரண் இருக்கும்னு பேசுனாங்களா இல்லையா? நான் பலமுறை சொன்னேன், பிஜேபி ஹைகமாண்டுக்கு பாண்டிச்சேரி போகணும் தாங்க ஆசை, இவர் ஓஎம்ஆர்ல போலான்றாங்க, அவர் ஈசிஆர்ல போலான்னு, இவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் பாண்டிச்சேரி போகணும் தான், ரெண்டு ரூட் இருக்கு. அப்ப ரெண்டு ரூட்னா எதிர் திசையில போறாரு, அவர் திருவள்ளூர் போறாருங்க, பாண்டிச்சேரி போலங்கன்னு சொல்லலையே. இன்னைக்கு என்ன போறாரு, பிஜேபியோட காரியகர்த்தா தான் போட்டு. இவ்வளவுதான் சொன்னேன். திரு திண்டுக்கல் சீனிவாசனோ திரு செங்கோட்டையன் எல்லாருக்கும் நோக்கம் ஒன்றுதான், பார்வை வேறு.